ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை 21/7/2025. சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 35 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை ஏகாதசி காலை 8 மணி 56 நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் ரோகிணி இரவு 9 மணி 8 நிமிடம் வரை, பின்பு மிருகசுரேஷம். யோகம் விருத்தி மாலை 6 மணி 55 நிமிடம் வரை, பின்பு துருவம் யோகம். கரணம்பாளவம் காலை 8 மணி 56 நிமிடம் வரை, பின்பு கௌளவகரணம் இரவு 7 மணி 51 நிமிடம் வரை, பின்பு தைதுலம். இன்று அமிர்த யோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சுவாதி இரவு 9 மணி 8 நிமிடம் வரை, பின்பு விசாகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.